ஆ, இதுதான் பெருமாள் நாயக்கன் பட்டி.
என்ன ஊரு?
பெருமாள் நாயக்கன் பட்டி.
ஆமா, இந்த ஊரிலே இன்று ஓரிரவு நாடகம் விட்டிருக்கிறார்கள்.
ம். ஆ. ஆமாம்.
எதற்காக நாடகம்?
சுப்பிரமணியப்பானுடைய ஆன்மாவாகப்பட்டது இறைவனுக்கு சேர்வதற்காக.
ஆமா, ஐயா உயர் திருவாளர் சுப்பிரமணிய ஐயா அவர்கள் இந்த பைவூரிலே இறந்தார்.
ஆமா. ஆ. ஆமா.
இந்த பொய்யான ஊரிலே வாழ்ந்தார்.
ஆ.
எங்க வந்தாரு?
பொய்யான ஊரில்.
ஆமா, பொய் போறாம சூது வாது கொலை கற்பழிப்பு அத்தனை இருந்த உலகம் இந்த பொய்யான உலகம்.
ஆமா.
இந்த பொய்யான உலகம் நமக்கு சொந்தம் இல்லை என்று சொல்லி மெய்யான உலகம் சென்று விட்டார்.
ஆ. ஆ.
நமக்கு இந்த உலகம் சொந்தமா?
கிடையாது கிடையாது.
தம்பி வா, பிறந்தோம், இருந்தோம், பிறகு இறந்தோம்.
ஆ. ஆ. இறந்தோம்.
இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை.
ஆமா ஆமா.
அப்படி ஐயா சுப்பிரமணிய ஐயா அவர்கள் மாண்டு ரமண சேர்ந்து விட்டார்.
ஆ. ஆமா.
எத்தி சிவன்பாதி நான்காவது முச்சு மாசம்,
ஆமா.
நான்காவது முச்சு மாசம் காலம் சென்று விட்டார் என்று சொல்லி அவருடைய இறுதி கலையை முன்னிட்டு இறுமை கலையை முன்னிட்டு நாடகம் விட்டிருக்கிறார்கள்.
ஆ. ஆமாம்.
இது என்னடா நாடகம்?
ஆ, பதினெட்டாம் நாள் சண்டை துரியன் படுகளம்.
ஆமா, துரியோதனுடைய கோட்டை சண்டை இல்லையா?
ஆமா. ஆ.
இந்த நாடகத்தில் அடியால் நான் பெண்ணாக வந்திருக்கிறேனே, நான் யார்?
ஆ. ஆ.
என்னுடைய பேர் அல்ல, இச்சபைக்கு வந்திருக்கூடிய காரணம், என்னுடைய வாழ்க்கையின் வரலாறுகள் சொல்லட்டுமா?
ஆமா. ஆமா. சொன்னால் தெரியுமா? ஆ.
நான் சொல்ற வழியா வந்தவன் திருவருள் புரிந்தவன் இவன் தாய்க்கு தாய் ஆனவன் புத்திரோபாதா தாசருக்கு அருள் புரிந்தவன். ஆனால் கேளடி தோழி, நான் ஒரு தாயுடைய அங்கத்தில் பிறந்தவள் கிடையாது.
ஆமா. ஆமாம்.
என்னுடைய தந்தையார் பேர் பாஞ்சால ராஜன், என்னுடைய தாயார் பேர் கோகிலாவதி அம்மையார்.
ஆமாம். ஆமாம்.
என்னுடைய தந்தையார் பாஞ்சால ராஜனுக்கும் என்னுடைய தாயாராக வரக்கூடிய கோகிலாவதி அம்மையாருக்கும் திருமணமாகி நிறுவனத்துக்காக புத்திர பலன் கிடையாதான்.
ஆ. ஆமாம். ஏய்.
பிள்ளை இல்லாத காரணம், பிள்ளை இல்லாத காரணத்தினால் என்னுடைய தாய் தந்தையார் மனதிலே வருத்தத்தை கொண்டு யாசல் உபாசல் சொல்லக்கூடிய ஒரு முனிவரை சந்தித்து, ஐயா நான் பாஞ்சால நாட்டை சீர சிறப்பு ஆண்டு வரேங்க, நாளைக்கு நான் மாண்ட பிறகு
ஆ. ஆமாம். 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 ஆ. ஆமாம். ஆ.
எனக்கு பிள்ளை இல்லை என்று சொல்லி எங்கள் அப்பா அந்த முனிவரிடத்திலே சொல்ல, அப்படியானால் உனக்கு பிள்ளை பலன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் புத்திர காமேந்திர யாகத்தினை செய்ததே உண்டானால் உனக்கு பிள்ளை பலன் கிடைக்கும் என்று சொல்லி அந்த முனிவர் சொல்ல, நான் யாருடைய யாகத்தில் பிறந்தவன்?
ஆமாம். ஆ. ஆமாம். ஆமாம். ஆ. ஆமாம். ஆ.
அந்த துரோபதா என் யாகம் தண்ணீர் தோன்றி நின்றவள். அந்த துரோபதா என் யாகம் தண்ணீர் தோன்றி நின்றவள். துஷ்டர் கோலம் கருவறுக்க தான் பிறந்தவள். துஷ்டர் கோலம் கருவறுக்க தான் பிறந்தவள்.
இந்த தொல்லுலகில் எவளமே நான் தைரியமானவள்.
தாயானவள்
ஏய், அப்படி என்னுடைய தந்தையார் பேர் துரோபதாயர்.
ஆமாம்
அந்த துரோபதையருடைய யாகத்தினால் பிறந்தபடியால் எனக்கு துரோபதை என்றோம்.
ஆமாம் ஆமா
பாஞ்சால நாட்டுக்கு பிள்ளை இல்லாத குறை நீக்குவதற்காக நான் பெண்மகளாக பிறந்தபடியால் எனக்கு பாஞ்சாலி என்றோம்.
ஆமாம் ஆமாம்
அந்த அக்கினியோட சொல்லக்கூடிய நெருப்புள்ள யாகத்திலே பிறந்தபடியால் எனக்கு யாக சாணகி என்றோம் என்னை பேர் வைத்து எங்கள் அப்பா என்னை சீர சிறப்புமாக வளர்த்து வரக்கூடிய நேரத்தில் நான் யாருடைய யாகத்தை நான் எப்படி பிறந்திருக்கிறேன்?
ஆமாம் ஆமாம் ஆ ஆமா ஆ
அந்த தயராஜன் பாஞ்சாலன் மகளாய் வந்தேன். இந்த ஜெகமதில் ஓகுண கள்ளிமாகி எம்மடி பொய்யூரையா புகழூரையாய் நான் மங்காயாகி இந்த புனிதரெல்லாம் போற்றும் மந்திர காளியானே. எம்மடி கயல் வீழி மாதர் கொள்ளிய கருப்பில் இவளே விட்டார். அந்த கௌரவர்க்கும் துரியோதனர்க்கும் இவளே அணியா. அம்மா ஐவர்கள் ஒளிர்பவளான அச்சுதன் தங்கி மானம் ஐவர்கள் தேவி வந்து ஐவர்கள் தேவி வாரேன். அம்மா ஐவர்கள் தேவி வந்தேன் அமர் காலத்தில் ஐவர்கள் தேவி வாரேன். அந்த ஐவர்கள் தேவி வந்தேன் அயல கல்லை காண ஒரே அம்மா ஐவர்கள் தேவி வந்தேன் அயல கல்லை காண. அம்மா ஆதிமல பொருளாள சகோதரி, ஆதிமல பொருளாள சகோதரி, ஆதிமல பொருளாள சகோதரி மூகத்திலே காரியா.
தோழி,
ஆ
நான் அன்று முதல் இன்று வரை ஐவர் ராஜாக்களுக்கு தேவி, குருச்சேத்திர பத்தினி நீலி கபாலி சூலி என்று சொல்லக்கூடிய என் பெயர் என்னடா?
ஆமாம் ஆமாம். ஆ பாஞ்சாலி அம்மன்.
ஆமா, அந்த பாவியாக துரியோதன செய்த வஞ்சனின் காரணமாக சூதினால் பகலையாடி நாடு நகரமெல்லாம் தோட்டம் தோட்டவர்கள் பனிரெண்டு வருடம் வனவாசம், ஓராண்டு ஒளிவனவாசம் கழித்து வந்தால் பங்குள்ள பரிகாரம் பாதி நாடு என்று குரு சபையில பாவியாக துரியோதனன் சொல்ல பனிரெண்டு வருடம் வனவாசம் கழித்தோம்.
ஆமா ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். முடித்தோம்.
ஓராண்டு ஒளிவனவாசம் கழித்து மீண்டும் பங்குள்ள பரிகாரம் பாதி நாடு கேட்க அந்த பாவியாக துரியோதனன் நாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டோம்.
ஆமாம். ஆ ஆமாம்.
பிறகு பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டை நடந்தது.
ஆ
பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டை நடந்தது.
ஆமாம்.
நேற்றோடு பதினேழு நாள் சண்டை முடிந்து விட்டது.
ஆ பதினெட்டாம் நாள் சண்டை.
விடிந்தால் நான் வைத்த சபதம், அந்த பாவி துரியானை அன்றைக்கு மடிவான், என்றைக்கு இந்த கூந்தலை முடிப்பேன், அந்த சதிகார சண்டாலை என்றைக்கும் ஆழ்வான், என்றைக்கு அவித்த கூந்தலை முடிப்பேன் என்று சொல்லி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற நேரம் நேரத்திலே என்னை யார் அழைப்பில தந்திருக்கிறது?
ஆமா. ஆ ஆ ஆ ஆமாம். அன்னார் அழைத்திருக்கிறார்.
ஆட்டாம் புடுறா, ஆட்டாம் புடுறா.
அப்ப அன்னாரை சென்று பார்த்தால்தான் அழைத்திருக்கக்கூடிய விஷயத்தை அறிய முடியும்.
ஆ நிச்சயமாக பார்க்கலாமா?
பார்க்கலாமா? அண்ணா நாராயணா கோவிந்தா, அண்ணா ஆவையில் பத்மநாப அலை கடலிலே துயின்ற போபா அண்ணா சோதியாய் பிரகநாதனுக்கு நீங்க துணி நரசிம்மம் மாநில தேவா அண்ணா சுருவிய தேடி சென்ற அந்த சோப்புகளை மடித்தாதீரா அந்த ஆவலாய் உனது பாதம் உன் தங்காயாய் போற்றிட்டோம். கோவிந்தா, அந்த அரவசேஷ சயனா எந்த அறிவியல் பணிந்தேனே என் அண்ணாவே அண்ணா.
ஏழைகளே சாமி நாராயணா வைகுண்ட வாசா,
ஆ
நீங்கள் சதா காலம் படுத்துக் கொண்டிருப்பது ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பின் மேல்.
ஆ ஆ
அக்காலத்தில நீங்க சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்திலே திரு நடிதம் செய்தது காளிகை என்று சொல்லக்கூடிய பாம்பின் மேல்.
ஆ ஆ ஆ
ஆனால் இந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்களை காத்து பொறுத்தாக தாங்கள் யாரக்கூடிய வாகனம் கருட வாகனம்.
ஆ ஆமா.
அண்ணா, அந்த கருட சேவை பார்ப்பதற்கு திருப்பதியிலே கோடான கோடி மக்கள் கோவிந்தா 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 என்று சொல்லி உங்கள் பாதத்தை படியக்கூடிய நேரத்திலே அண்ணா, உங்களுடைய லீலைகளை யாராவது அறிய முடியுமா சுவாமி?
ஆ ஆ ஆ சரிம்மா. ஆ
அண்ணா அண்ணா நாடு பூராவியோட சொன்னா நாராயணருக்கு நான்முகனையே படைத்தவர்.
ம்
இவர் நம்மை எல்லாம் ரெண்டு பொம்மைகளாக செய்து நாடகம் நடிக்க விட்டவர். ஏழைகளே சாமி நாராயணா, தாங்கள் உந்தி கமலத்திலிருந்து பிரம்மனை படைத்து செய்து இந்த பிரம்மனால் யானை முதல் எறும்பக்கடை எண்ணாறு ஜீவராசிகளும் படைத்து அந்த துஷ்டர்களை கருவறுத்து சித்த பரிபாலனை செய்யக்கூடியவரே.
சொல்லுமா தங்கா. ஆ ஆ ஆ
ஐயா, அந்த கூடு விட்டு உயிர் போகும்போது, இந்த கூடு விட்டு உயிர் போகும்போது நாம கொண்டு போவது ஒன்று கிடையாது. ஐயா கோவிந்தா கோவிந்தா என்ன சாபத்தீரும் பாபத்தீரும் கூத்தலை நமக்கு தந்தவர். ஐயா கோவிந்தா கோவிந்தா என்ன சாபத்தீரும் பாபத்தீரும் கூத்தலை நமக்கு தந்தவர். இவர் குலத்தாரு செல்வத்தாரு கோத்திரம் நமக்கு தாரு குலதெய்வமாக வந்தவர்.
ஆ சொல்லுமா.
நாராயணா,
ஆ ஆ ஆ அப்பா
தங்கள் பொன்னான திருவடி கமலங்களுக்கு
வாதர
ம்
உனது தங்கை பாஞ்சாலி வணக்கம்.
எழுமா எழுமா எழுமா. ரொம்ப நேரம் உட்காந்து கூடாது, ஏன்னா முட்டி வலிக்கும்.
இல்ல யாரு கட்டில யாரும் வந்து அப்படிதான் நடக்கும்.
அதே நான் அதே நான் அம்மா அப்பாவுக்கு முட்டி வலிக்கின்ற.
ஆனா ஏற்கனவே பன்னெண்டு வருஷம் காட்டு திரும்பி வந்தேன் நானு. காட்டுல எங்க நடந்திருக்கிறேன், அவனை கஷ்டப்பட்டிருக்கிறேன்.
ஆ
அதனால என் கஷ்டத்தை புரிஞ்சாலும் நீ மட்டும் தான், வேற யாரும் கிடையாது.
என்ன யாருமா வர முடியும்?
அவனை பாரு, அவன் பெரிய நம்பு அவனுக்கு பாடி வருது ரொம்ப.
ஆ ஆ
ஆ அப்படி இருந்தாலும்
கோவிந்தா, அப்படிதான் பார்த்தாலில பத்தவதாரம் மூர்த்தாக திகழ்ந்து ராமன் என்று மச்சம் என்று கூர்மை என்று வராகம் என்று சொல்லக்கூடிய பத்தவதாரம் பத்தவதாரம் எடுத்து இந்த உலகத்திலே அன்று அழிந்து போக வேண்டும்.
ஆனால் ஆ ஆ ஆமா,
சத்தியம், தர்மம், கடவுள் நம்பிக்கை இது மட்டும் நிலையாக நிற்க வேண்டும் என்று சொல்லி பத்து அவதாரம் கொண்ட பரந்தாமா.
ஆ ஆ உண்மைதான் அம்மா, அவதாரம் கொண்டது உண்மைதான்.
சரி,
ஏன்னா நிலையாக இந்த தர்மமே நிலையாக நிலைக்கட்டும் என்று என்பதற்காக நான் அவதாரம் கொண்டது பத்து அவதாரங்கள்.
உண்மைதான்
அந்த அவதாரத்திலே அந்த நல்லோர்களை காத்து அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்ற என்பதை என்னுடைய நோக்கமாக கொண்டு வருகிறேன். அப்படி வருகின்ற போது இப்போது என்னுடைய திருவடியை பணிந்திருக்கின்றாய் தங்கா.
உண்மைதானா?
அதனால மாத குலமாணி கம்மி தங்கா தங்கா அம்மா மாத குலமாணி கம்மே என் தங்கா தங்கா நீங்க மங்கையாக வாழ்ந்திருக்கோம் தங்கா தங்கா அந்த ஐவர்களை மாலையிட்ட என் தங்கா தங்கா இந்த அவனியில வாழ்ந்திருப்பாய் மங்கையாக.
ஆ
இந்த ஒரு மங்கையரசம்
ஆனால் கேளதங்க,
ஆமாம்
அண்ணா ரெண்ட மரியாதை கொடுத்து என்னுடைய திருவடியை பணிந்திருக்க
ஆமாம்.
எல்லா வல்ல இறைவன் என்று சொல்லக்கூடிய நான் பஞ்சவர மாலையிட்ட பத்தினியாக அவதாரம் கொண்டு ஐவரை நீ மாலையிட்டு இருக்க வேண்டிய தரம் சுபிச்சத்தோடு மங்களகரமாக நீங்க வாழ்ந்திருக்க வேண்டும் கண்ணே.
இல்லைன்னா நம்ம பேசுறது யாரும் கேட்கிற அளவு காண மாட்டேங்குது.
உன் வேலையை நீ செஞ்சுட்டு போ.
கோவிந்தா, இந்த பாவினால் வாழக்கூடிய வாழ்க்கையை பார்த்து அண்ணா நீ சுகமாக சந்தோஷமாக வாழ்ந்திரு என்று சொல்லி இந்த பாவிகளை வாழ்த்துன்னு சொல்றீங்களே கோவிந்தா, நீங்க சொல்வதை போல நான் சந்தோஷமாக நான் சுகம் பெற்று வாழ்ந்திருக்கிறேனா?
ஆமாம்மா. ஏ என்ன காரணம்?
அண்ணா, அந்த பாஜாலையாக தள்ளி இத பத்தினில் அன்பிருந்தே
தங்கா
கோவிந்தா, இன்று பதவிக்கேளாலே அல்லாவே அல்லா. கேளுங்களே சாமி நாராயணா வைகுந்த வாசா.
சொல்லும்மா.
ஆனா பிறந்தாலும் பிறக்கலாம், ஒரு பொண்ணா மட்டும் பிறக்க கூடாதுயா.
ஏ
இத பாவினால் பெண்ணா பிறந்து நான் எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துயரங்கள் வாழ்க்கையிலே பட்டிருக்கிறேன். ஏ தம்பி, டே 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 டே, ஐயா, இந்த பாவினால் பெண்ணாக பிறந்து என்னுடைய பிறந்த தாயார் வீட்டில் இருக்கும் மட்டும் அல்ல எனக்கு வியாதி இல்லை எல்லாம், எனக்கு கஷ்டம் எல்லாம் எல்லாம் எதுவுமே தெரியாம
ஆ ஆ ஆ ஆ அறியாமல் இருந்தால் இதுவரையிலும்
என்னுடைய தாயார் வீட்டில் நான் சந்தோஷமாக வாழ்ந்த பாவி அண்ணா அந்த பாண்டவரை மாலையிட்டு ஒரு தாயோட அங்கத்தில் நான் பிறந்தவளா கோவிந்தா, அந்த அக்கிலை எல்லாம் பிறந்து அந்த ஐவாரே மாலையிட்டு
ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா இல்லை. தங்க
இன்று அவதி படாலே அண்ணாவே அண்ணா ஆராயுலா,
சொல்லுமா தங்க.
ஒரு தாயுடைய அக்கத்தில் நான் பிறந்தவள் கிடையாது.
ஆ
அந்த அக்கினி என்ற சொல்லக்கூடிய நெருப்பிலே பிறந்து
பிறந்து
நான் இவன் ராஜாக்களை மாலையிட்டையா மாலையிட்டு நான் சந்தோஷமாக வாழக்கூடிய நேரத்தில்
மாலையிட்டாய். ஆ
அந்த பாவியாக துரியான செய்த வந்தேன்.
ஆ
அண்ணா புதுமனை புகுவிழா வாருங்கள் எல்லாம் என்று சொல்ல இவர் ராஜாக்களுக்கு அழைப்புதல் கொடுத்தார்.
ஆ
இவருடனே ஒரு பெண்மகளாக நான் அஸ்தினாபுரம் சென்று அந்த அஸ்தினாபுரம் செல்லக்கூடிய நேரத்தில் அந்த பாவியாக துரியான செய்த வந்தேன்.
வந்தாய். ஆ
அண்ணா சாதகங்கள் ஆவதற்கு நேரங்கள் இருக்கிறது, பகடிக்கு பகடி ஆடலாம் என்று சொல்லி ஒன்று தெரியாத ஒத்தமனா என்னுடைய கணவர் கருத்ததே தண்ணீர் வெளுத்ததே பால் என்று உள்ளவர் தருமர்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அவரை பகடிக்கு இசை செய்தான் பாவி துரியோதன.
அப்பேற்பட்ட ஆளாக்காங்க இப்ப கசம் பண்ணி நிக்குது.
அவர் தண்ணி இல்லாத கசம் பண்ணிட்டு எல்லாம் அப்படி அவரை பகடைக்கு இசை செய்து என் கணவர் சூதாட்டத்திலே நாடு தோட்டார், நகரம் தோட்டார், உப்பு சட்டு உரோடம் அனைத்து தோட்டார்.
ஆ ஆ ஆ ஆமா.
பிறகு மனைவி என்று பாராம என்னை சூதாட்டத்தில் வைத்து தோற்க பிறகு அந்த பாவி துரியான செய்த வந்தேன்.
ஆ ஆ ம்
ஏ தம்பி துச்சாதனா, பாஞ்சாலியா தர்மரால் அவன் சூதாட்டத்தில் வைத்து தோர்த்து விட்டான்டா, அவனுடைய கூந்தலை பிடித்து இழுத்து வாடா என்று சொல்ல அதை கேட்ட அந்த பாவி சும்மா விட்டானா?
ஆ ஆ ஆ
அந்த அஸ்தினாபுரம் அறுபத்தாறு வீதியெல்லாம் தர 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 என்று பிறனை இழுத்து வந்தான்.
ஆ
அண்ணா இந்த கட்டதால் குழல் பிடித்தவன் கண்ணில்லாதவன் பெற்றெடுத்தான்.
ஆ
அந்த சண்டால் அண்ணனை பற்றி துயில் உரிய என்னை மாலையிட்ட பாண்டவர் ஐவர்களும் பார்த்து நிற்க கொற்றதான் பாதகி கோவிந்தா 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 என்று உரைத்து அத்தகைய இந்த வேணார் தான் என் மானத்தை காப்பாரோ.
ஆ ஆ ஆஹா எதிர்பார்த்திருந்தேன் அன்று. சொல்.
என் மேல இருக்கக்கூடிய ஆடையெல்லாம் போய்விட்டது.
ஆ
ஒரே ஒரு சுத்த ஆடு உடனே அறுபதாம் படியில் நிறுத்தி என்னுடைய புடவை பிடிச்சி உடுகிறான் ஒருத்த மாட்டான் ஒருவர்.
ஆ
என் மேல இருக்கக்கூடிய ஆடையெல்லாம் போய்விட்டது.
ஆ
ஒரே ஒரு சுத்த ஆடு உடனே அண்ணா கோவிந்தா கோவிந்தா என்று உங்களை கையொப்பி கூப்பிட்டு எனக்கு மானாக துயில் கொடுத்தீங்களே சுவாமி நாராயணா.
ஆ ஆ உண்மைதானம்மா. ஆ ஆ ஆ
அன்று தினத்திலே வைத்த சபதம் ஏ துரியோதனா, இப்படியேப்பட்ட குழுவிலே இணை என் கூந்தலும் துயரம் தீண்டி பெரியவை செய்த உங்களை நாளை வேறு உடனே போர்க்களத்தில் உங்கள் தலைதானே வெட்டி துடைத்து துன்புறம் எரிக்க விட்டால் விளங்கவே இந்த விரித்த கூந்தல் முடியே.
ஆ ஆ ஆ அன்று வைத்தது.
துரியோதனா, ஒரு அண்ணன் மனைவி பெற்ற தாய்க்கு சமம் என்று என்ன
ம் என்ன வெள்ளை என்னாமல் படிக்க அவன் செய்த ஒரு அட்டூழியமும்.
எண்ணாமல் படிக்கு எண்ணாமல் படிக்கு ஒரு அண்ணன் மனைவி பெற்ற தாய்க்கு சமம் என்று எண்ணாமல் என் அறுபதாம் அடியில் ஏற்றி என்னுடைய ஆடை உருவம் செய்தாயடா பாவி.
ஆ ஆ
தாலி கட்டல பொண்டாட்டியா இருந்தாலே வாசப்பட்டாதான் ஆம்பளை போய் பக்கம் படுக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி என்று எண்ணாமல் என்னை அஞ்சாமல் செய்யறம் செய்தவனே
ஆ
வேறுடனே அறக்கிறேன் சொல்லி சபதம் ஏற்று என் மனசில் இருக்கிற சபதமெல்லாம் அந்த பாவி துரியோதனன் நினைச்சு ராகுவான்.
ஆ ஆ ஏமா நிறைய பேசாதம்மா, எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ ஆ அந்த நாடு எங்கிட்டு வந்து ஆ
அந்த வச்ச பாரு அன்னைக்கு சபதம் வச்ச பாரு, அந்த சபதம் அதாவது நிறைவேறக்கூடிய ஒரு கட்டம் வந்து விட்டதம்மா.
சரிண்ணா படுகளத்தை பார்க்கணும்.
அதனால உன்னுடைய ஆசை என்ன? அந்த சேத்திரம் என்று சொல்லக்கூடிய குருச்சேத்திரத்தை பார்க்கலாம் என்று சொல்லி பல நாள் என்னிடத்துல கேட்ட ஒரு கேள்வி.
ஆஹா
ஆனால் அன்றெல்லாம் உன்னை நான் அழைத்து சென்று நான் உன்னை காண்பிக்கவில்லை.
ஆ
அதனால் இப்போது அழைத்து சென்று காண்பிக்கலாம் என்று சொல்லி நான் எண்ணம் கொண்டு விட்டேனம்மா.
சரிண்ணா
உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ நான் யாருன்னு எப்பேற்பட்டவன் எப்படி எல்லாம் இருந்த அப்படின்றதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அதனால இப்ப நம்ம போலாமா?
குருச்சேத்திரம் பார்க்க போலாமா?
ஆகட்டும்மா. அம்மா வாராயடாதங்க ஒரு கேட்டா பாக்க ஒரு கேட்டா நோக்கி நீ வருவாயடாது பின்னே,
சரி ஆகட்டும், நடந்து போகலாம்.
நீ வாராயடாது தங்க அந்த பாண்ட பேரை கண்ணால காண்பதற்கே
இல்ல வேணாம்.
இதோ வந்து விட்டோம், குருஷேத்திரம் வந்து விட்டோம். ஆஹ் வந்துட்டு பாருமா.
இதுதான் குருச்சேத்திர பூமியா?
ஆமா
இதுதான் சண்டை செய்யக்கூடிய யுத்த பூமியா?
ஆமா, நிசாரமுருந்திய இடமாகப்பட்டது இதுதான்.
இதுதான் குருச்சேத்திர பூமியா? அண்ணா, இதுதான் குருச்சேத்திர பூமியா?
ஆமாமா.
அல்லா நாராயணா சக்தி சக்தி கோவிந்தா கோவிந்தா. இந்த குருச்சேத்திர பூமியை பார்த்தால் எத்தனை கோடால கோடி பிரேதங்கள் மாட்டி இருக்கிறது, மடிந்து இருக்கிறது. எத்தனை பெண்கள் தன் கணவரை இழந்து அழுது கொண்டிருக்கிறார்களோ, எத்தனை பெண்கள் தன் பெற்ற பிள்ளை மாட்டி விட்டார் என்று அழுது கொண்டிருக்கிறார்களோ, எத்தனை பெண்கள் தன் கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் செத்து போயிட்டாங்களே சாமி.
என்று எத்தனை பேர் இந்த குருச்சேத்திர பூமியிலே வாழ்ந்து அழுத பிறகு அழுது கொண்டிருக்கிறார்களோ. கோவிந்தா, அல்லா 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 ஆதி மூல பொருளே
ஆ தங்க
அண்ணாமல கண்ணா யாவோடாதாருளே. ஐயா இது யாவோ ஓனாதே என்றே அண்ணாமலர் கண்ணா யாரோ வாசாரித்தே.
எத்தனை ஜாயிண்ட்டு எத்தனை ஜாயிண்ட் வந்துக்குது?
அண்ணா அதுவானது விதம் பாருமே, அதுவானது விதம் பாருமே, அதுவானது விதம் பாருமே, அதுவானது விதம் பாருமே உன் பாதமலரே கருணாகதியே. கோவிந்தா,
ஆ சொல்லுங்க.
இந்த குருச்சேத்திர பூமியை பார்க்கக்கூடிய நேரத்துல எத்தனை கோடான கோடி பிரேதங்கள் மாண்டு மடிந்து கிடக்கிறது, செத்து கிடக்கிறது,
ஆஹா குமிழ் குமிழாக குமிழ் குமிழாக அங்கங்கே அங்கங்கே பாரு கூட்டமாக.
ஜனங்கள் மாண்டு மடிந்திருக்கிறது.
ஆமா.
ஐயோ சுவாமி.